மற்றும் இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெற பல்லாவரம் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் தா சுரேஷ் அவர்கள் அவருக்கு காலில் அடிபட்ட பொழுதும் சென்னையில் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகே நடைபெற்ற தமிழக முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டணி கட்சியின் சார்பில் பாலஸ்தீன காசா மக்களுக்காக அங்கு போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளோடு நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்தில் அவரின் காலில் அடிபட்ட காரணத்தினால் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் அவரால் கலந்து கொள்ள இயலவில்லை. அப்பொழுதும் அங்கே என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னாலும் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில் எனது தலைமையில் நான் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த உள்ளேன், அதில் நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும் அந்த உணர்வானது கட்சி தலைவரின் கொள்கையை ஏற்று அந்த குறிக்கோளோடு இருக்கும் ஒரு நபரால் தான் அதை நடைமுறைப்படுத்த முடியும். அடிபட்டாலும் வலி இருந்தாலும் இந்த பாலஸ்தீன காசா மக்களுக்காக இனப்படுகொலையை கண்டித்து நான் கண்டிப்பாக இங்கு ஆர்ப்பாட்டம் நடத்துவேன் என்றால் அதன் அடிப்படையில் இங்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காசாவில் எனக்கு முன்னால் பேசிய சகோதரர்கள் சொன்னார்கள், போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது என்று. போர் நிறுத்தமானது அவர்கள் எதிர்பார்த்த காசாவை முழுவதுமாக அவர்கள் ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள். செய்து முடித்துவிட்டு தான் இப்பொழுது போர் நிறுத்தத்தை அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அங்கே பாலஸ்தீன காசா மக்கள் கொத்து கொத்தாக எப்படி இலங்கையில் ஈழ தமிழர்கள் கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்டனரோ, ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகள் கொன்று குவித்தார்களோ, அந்த சிங்கள பேரினவாத அரசு தடை செய்யப்பட்ட பாஸ்பரஸ் குண்டுகளையும் கொத்து குண்டுகளையும் எப்படி தடை செய்யப்பட்ட குண்டுகளை வைத்து அந்த மக்களை கொன்று குவித்தார்களோ, அதே போலதான் இன்று இஸ்ரேலில் பாலஸ்தீன காசா மக்களை அந்த இஸ்ரேல் அரசு அமெரிக்க வல்லாதிக்க அரசு நாடுகளுடன் ஒன்றிணைந்து அந்த மக்களை கொன்று குவித்துள்ளனர். கிட்டத்தட்ட சகோதரர் சொன்னது போல் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் அங்கு கொன்று குவிக்கப்பட்டுள்ளனர். அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொன்று குவிக்கப்பட்டுள்ளன.
நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் ஊனமுற்றவர்களாக அங்கு இருக்கின்றனர். இன்று வரை அங்கு சரியான குடிநீர், உணவு, ஒருவேளை உணவுக்கு கூட இன்று இஸ்ரேலை நம்பி அந்த காசா பாலஸ்தீன மக்கள் கையேந்தும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இப்பொழுது கூட அந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் அங்கு ஒருவேளை உணவு கூட அந்த மக்களுக்கு சரியான முறையில் போய் சேரவில்லை. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஐக்கிய அரபு நாடு அரபு நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஐநா நீதிமன்றத்தில் ஒருமித்த குரலோடு போர் நிறுத்தம் வேண்டும், அந்த மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகள் ஒன்றிணைந்து சொன்ன போதும் கூட அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகளின் துணையோடு அந்த மக்களை கொன்று குவித்து வந்தது. போர் நிறுத்தம் என்று இப்போது சொல்லியுள்ளார்கள். ஆனால் ஒட்டுமொத்த காசா நகரமே அவர்கள் கைப்பிடியில் தான் இப்பொழுதும் இருக்கின்றது. அங்குள்ள போலீஸ், காவல்துறை உட்பட அங்கே இஸ்ரேலின் ராணுவ கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கிறார்கள். அங்கு எது ஒரு உணவு செல்ல வேண்டும் என்று சொன்னால், இப்போது சகோதரர் சொன்னார்கள், நாற்பதற்கும் மேற்பட்ட நாடுகள் ஒன்றிணைந்து கப்பல் படை கப்பலின் மூலமாக அந்த மக்களுக்கு உணவு எடுத்துக்கொண்டு சென்றார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அங்கே எப்படி பொருட்களை எடுத்துக்கொண்டு சென்றாலும் இஸ்ரேலின் உதவியுடன் தான், இஸ்ரேலின் அனுமதியுடன் தான் அந்த மக்களுக்கு அந்த உணவு கொடுக்கப்படுகிறது. ஒருவேளை உணவுக்காக கூட அந்த மக்கள் கையேந்தும் நிலைமையில் தான் இன்றும் இருக்கிறார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள். நீர், உணவு இல்லாமல் இன்று வரை ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு மக்களும் அங்கு செத்து மடிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்பொழுது போர் நிறுத்தம் என்று சொல்லியிருந்தாலும் கூட அங்கே சராசரியாக ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பத்து பேர் உணவில்லாமல் இறந்து கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன மக்கள், காசா மக்கள் எப்படி இலங்கையில் ஒட்டுமொத்தமாக அந்த ஈழத்தமிழக ஈழத்தமிழர்களை கொன்று குவித்தார்களோ அதே போல் ஒட்டுமொத்த காசாவையும் இப்பொழுது கைப்பற்றி. ஆனால் வரலாறு தெரியுமா? ஹிட்லர் காலத்தில் யூதர்களுக்கென்று ஒரு நாடு இல்லை. முற்று முதலுமாக ஹிட்லர் அதை எதிர்த்தார். அதன் பிறகு பாலஸ்தீனத்தில் இருந்து ஒரு பகுதியை இந்த அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகள் துணையோடு இஸ்ரேல் நாடு என்ற நாடு உருவானது. இஸ்ரேலில் இருந்து பாலஸ்தீனம் உருவாகவில்லை, பாலஸ்தீனத்திலிருந்து தான் இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவாகியது. எப்படி உருவாகும் போது ஒட்டுமொத்த அரபு நாடுகளும் எதிர்த்தனர். அரபு நாட்டுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் மூண்டது இரண்டாம் உலகப் போருக்கு பின்னால். அந்த போரில் அரபு நாடுகள் ஒட்டுமொத்தமாக ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் இஸ்ரேல் அமெரிக்காவின் துணை கொண்டு அந்த அரபு நாடுகளின் போரை வென்றது. அதன் பிறகு தொடர்ச்சியாக அங்கு பாலஸ்தீன மக்களுக்கும் காசாவில் உள்ள மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கு தொடர்ச்சியாக இதே போன்ற கொத்து கொத்து குண்டுகளை போட்டு அந்த இஸ்ரேல் தொடர்ச்சியாக தான் கொன்று குவித்து வருகிறது. அங்கே யூதர்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மூன்று மூன்று நபர்கள் சேர்ந்த ஒரு மாநிலமாக நாடாக தான் அந்த பாலஸ்தீனம் இருந்தது. அந்த பாலஸ்தீனத்திலிருந்து இஸ்ரேல் ஒரு நாடு உருவாகி இன்று எப்படி இலங்கையில் சிங்களர்கள் இலங்கையில் உள்ள தமிழர்களை கொன்று குவித்தார்களோ அதே போல இப்போது நாடு இடம் கொடுத்தால் படுக்கிறதுக்கு இடம் தேவை என்று சொல்வார்கள் ஒரு பழமொழி. ஏன் உட்கார இடம் கொடுத்தா படுக்கிறதுக்கு இடம் கேட்டானா? அது போல ஒரு நாடு வேண்டும் என்று அந்த அமெரிக்க வல்லரசு நாடுகளின் துணையோடு ஒரு நாடு உருவாக்கப்பட்ட இஸ்ரேல் இன்று பாலஸ்தீன அந்த மக்களை கொன்று குவித்து வருகிறது. தொடர்ச்சியாக அந்த இனப்படுகொலையை கண்டித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி கொண்டு வருகிறது. அது அது இலங்கையில் நடந்தாலும் சரி, பாலஸ்தீனத்தில் நடந்தாலும் சரி, உக்ரைன மக்களுக்கு நம்ம இந்திய நாட்டில் திருநாட்டில் அங்கே இனப்படுகொலையாக இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை எங்கே பாதிக்கப்பட்டாலும் பாதிக்கப்பட்ட இடம் எதுவாக இருந்தாலும் முதல் குரலாக எங்கள் தலைவர் இளம்பையன் அவர்களின் குரலாகத்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி குரலாக குரலாகத்தான் களத்தில் இருக்கின்றோம். தொடர்ச்சியாக போராடி கொண்டு வருகிறார். நம்ம பேசிட்டு இருக்கோம் இந்த காலகட்டத்தில் பாலஸ்தீன காசா மக்களுக்காக. ஆனா நேற்றைய தினம் இந்தியாவில உத்தரகாண்ட்ல இஸ்லாமியர்களின் வழிப இஸ்லாமியர்களின் பள்ளி மதரசாக்கள் ஒட்டுமொத்தமாக உத்தரகாண்ட்ல மூடிட்டாங்க. மதரசாக்களே உத்தரகாண்ட்ல இப்ப இல்ல. நேற்று முற்றுமுறையாக இருக்கிற ஒட்டுமொத்த மதரசாவும் மூடிட்டான். பாஜக ஆளுகின்ற எந்தெந்த மாநிலம் பாஜக ஆளுகிறதோ அங்கே இஸ்லாமியர்கள் தொடர்ச்சியாக வஞ்சிக்கப்படுகின்றனர். நம்ம நாட்டில் அந்த கேவலம் நடக்குது. பாரதிய ஜனதா கட்சி எங்கெல்லாம் ஆட்சி புரிகிறதோ அங்கெல்லாம் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தலித்துகளும் தொடர்ச்சியாக தாக்கப்படுகின்றன. மாட்டுக்கறி வைத்தான் என்று சொல்லி கொலை செய்வதும், மதரசாக்களை இடிப்பதும், பள்ளி வாசல்களை இடிப்பதும் நீங்களே பார்த்திருப்பீங்க. ஹோலி பண்டிகைன்னு பாஜக ஆளுகின்ற மாநிலத்தில் ஹோலி பண்டிகை அன்னைக்கு மசூதிகள் மூடப்பட்டன, ஒரு திரையிட்டு மூடப்பட்டன. அதற்கு என்னென்ன காரணங்கள் அவங்க சொன்னாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம உலக நாடுகளை பத்தி பேசுறோம். இன்னும் கூடிய விரைவில் பாரதிய ஜனதா கட்சி எங்கெல்லாம் ஆட்சி புரிகிறதோ அங்கெல்லாம் மதரசாக்கள் மூடப்படும், இஸ்லாமியர் கொல்லப்படுவார்கள், மத கலவரம் நடக்கும். தமிழகத்திலும் கால் ஊன்ற நினைக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, எந்த சூழ்நிலை எந்த வழியில வந்தாலும் சரி, அது விஜய் கூட்டணியா இருக்கட்டும், அந்த கூட்டணியா இருக்கட்டும், இந்த கூட்டணி, எந்த கூட்டணியிலும் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் கால ஊனுனா பாரதிய ஜனதா கட்சி எங்கெல்லாம் ஆட்சி புரிகிறதோ அங்கெல்லாம் எப்படி தலித்துகளும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒடுக்கப்படுகிறார்களோ அதே நிலைமை தமிழகத்திலும் நடக்கும். நம்ம இன்னைக்கு அண்ணன் தம்பியா, மாமா மச்சானா, அக்கா தங்கச்சியா உறவா வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம முஸ்லிம்கள் கடைக்கு அவங்க வரதும், அவங்க கடைக்கு நம்ம போறதும் எல்லாம் கலந்த ஒரு பகுதியாக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அது நம்ம இது எங்க பாரதிய ஜனதா கட்சி எப்படி ஆட்சி புரிகிற ஒரு ஹரியானா இருக்கட்டும், மகாராஷ்டிரா இருக்கட்டும், குஜராத்தா இருக்கட்டும், உத்தரகாண்டா இருக்கட்டும், எந்தெந்த மாநில பீகாரா இருக்கட்டும், எந்தெந்த மாநிலத்துல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி புரிகிறதோ அங்கெல்லாம் ஒரு பதட்டமான சூழ்நிலையில தான் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தலித்துகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்க இருக்கிற மக்களை கேட்டா உங்களுக்கு தெரியும்.
எப்போ இனப்படுகொலை நடக்கிறதோ சகோதரர் சொன்னது போல்தான் மோடி அரசு, மோடி நம்மளுடைய நாட்டு பிரதமர் என்று சொல்கிறோம், மோடி அவர்கள் மௌனம் தான் காப்பு கற்பிப்பார். அமெரிக்காவின் அமெரிக்கா எப்படி இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படுகிறதோ அமெரிக்காவுக்கு ஆதரவாக நம்மளுடைய இந்தியா செயல்படுகிறது. போர் நிறுத்தத்துக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகள் போர் நிறுத்தம் வேண்டும் என்று ஐநா நீதிமன்றத்தில் அவர்களுடைய அழுத்தத்தை பதிவு செய்தனர். இந்தியா ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, பதிவு செய்யவும் இல்லை. இங்கே பாராளுமன்றத்தில் கூட இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் மோடி அரசு ஒரு பேசியது. அது இங்குள்ள கம்யூனிஸ்டுகளும் இங்குள்ள விடுதலை சிறுத்தைகளும் ஒட்டுமொத்த பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அந்த அழுத்தம் கொடுத்த ஒரே காரணத்தினால்தான் அதை மோடி அரசு அது திரும்ப பெற்றது. ஆனா இன்று வரை அமெரிக்கா என்ன சொல்கிறதோ அதை தான் மோடி அரசு செய்கிறது. எப்படி ஈழத்தில் கொத்து கொத்தாக கொன்று குவித்தார்களோ அன்றைய காலகட்டத்தில் காங்கிரஸ் மௌனமாக அந்த அந்த சிங்கள பேரினவாத அரசுக்கு உதவினார்களோ அதே போல இன்றும் இன்று வரை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைந்த வரை ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை தான் என்று சொல்வதற்கு அவர்களுக்கு அதுக்கு முன்வரவில்லை. காரணம், அவங்களும் அதே மாதிரி தான், அதே கொள்கை தான், இவங்களும் அதே கொள்கை தான். எப்பொழுதும் இனப்படுகொலை நடந்தாலும் ஈழத்து தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் என்னைக்குமே மத்தியில் இருக்கிற அரசு நம்மளுக்கு அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டாவே இருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு மீனவர்களை கொன்று குவிச்சா மட்டும் இலங்கை இலங்கை பேரரசு தமிழ்நாட்டு மீனவர்களை கொன்றாங்கன்னா தமிழக மீனவர்கள் சொல்லுவாங்க. இதே மற்ற மாநிலத்தில் இருக்கிற மீனவர்களை கொன்று குவிச்சாலும் இந்திய மீனவர்கள் சொல்லுவாங்க. அந்த இந்திய மீனவர்கள் சொல்றது கூட மத்திய அரசுக்கு நம்மளை ஏத்துக்கிறதுக்கு மனம் இல்லை. ஆனா நம்ம தமிழ்நாடு ஒரு வார்த்தை அதை பேசினா பிரிவினைவாதம், நாட்டுக்கு பிரிவினைவாதம் பேசுறான்றாங்க. ஆனா தமிழ்நாட்டு மீனவர்கள் கொல்லுவாங்க, தமிழக மீனவர்கள் கொன்று கொன்றார்கள், தமிழக மீனவர்கள் பிடிபட்டார்கள், தமிழக மீனவர்கள் படகு பறிமுதல் செய்யப்பட்டது, இப்படிதான் வரும். அவங்க இந்திய மீனவர்கள் கிடையாது, நம்ம இந்திய நாட்டுல கிடையாது. அதனால ஒட்டு பிஜேபி எப்படியோ அதே தான் இப்ப இஸ்ரேல்ல அங்க நடக்கிற இனப்படுகொலையும் நடக்குது. நாளைக்கு தமிழ்நாட்டிலேயோ நம்ம இந்தியாவிலேயோ இந்த இனப்படுகொலையோ இந்த இந்த எப்படி சொல்றது பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்த மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி புரிகிற மாநிலத்துல தொடர்ச்சியா நடந்துட்டு தான் இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களா இருக்கட்டும் எல்லாருமே விழிப்புணர்வோட நம்ம புத்திசாலித்தனத்தோட நம்மளோட வாக்குகளை செலுத்த வேண்டிய சூழ்நிலையை கட்டாயத்துல நம்ம தொடர்ச்சியா பயணிட்டு இருக்கிறோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.